வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்களும் வாழ்த்துக்களும். அன்பானவர்களே, இந்த உலகில் நாம் நிகழ்த்துகின்ற நிகழ்வுகள் எல்லாம் நம்மால் நிகழ்த்தப்படுபவையா அல்லது நமக்குள்ளிருந்து ஒரு ஆற்றல் நிகழ்த்துகின்றதா? இல்லை, ஐயமே இல்லாமல் நாம் நிகழ்த்துவது அல்ல என்பது விளங்கும். ஆனாலும் நாம் இயங்காமல் வேறு ஒன்று இயங்குவதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்வோம்? அப்படியானால் நம்முடைய தனிப்பட்ட முறையில் நம்முடைய விருப்பம், நம்முடைய முயற்சி, நம்முடைய உழைப்பு என்று ஏதும் இல்லையா? வெறும் மரக்கட்டைகளா நாம் என்ற வினா எழுகின்றது. இதில் மிக சூக்குமமாக புரிந்து கொள்ளப்பட வேண்டிய ஒரு உண்மை மறைந்திருக்கின்றது. அதை புரிந்து கொண்டால் தெளிவாக. அதற்குத்தான் பிரம்மஞானம். பிரம்மஞானம் விளங்கிவிட்டால் இதற்கான விடை கிடைக்கும். பிரம்ம ஞானம் எப்பொழுது விளங்கும்? எல்லாவற்றையும் முழுமையாக புரிந்து கொள்ளுகின்ற போது. ஒரு மனிதன் பெரிய ஆலமரத்தின் அடியில் படுத்து ஓய்வெடுத்துக் கொண்டிருக்கின்றான்.
நீண்ட தூரம் நடந்து வந்த களைப்பு, ஒரு பெரிய மரம், அதனுடைய நிழல் சுகமாக இருக்கு. அப்படியே படுத்து தூங்கிட்டு இருந்தேன். கண்ணை திறந்து பார்க்கலாம். கண்ணை திறந்து பார்த்தா இந்த ஆலமரத்தில் பழங்கள் எல்லாம் சிறியதா கோலி அளவில் நிறைய இருக்கும். அப்ப அவன் நினைக்கிறான், கடவுளுக்கு மூளையே இல்லை, இவ்வளோ பெரிய மரத்துக்கு இவ்வளோ சிறுசாவா பழம், கடவுளுக்கு சிந்திக்கவே தெரியவில்லை, அறிவு கொஞ்சம் கம்மி போல இருக்கு அப்படின்னு நினைக்கிறான். கொஞ்ச நேரம் ஆகின்றது. மறுபடியும் தூங்குகிறான். தூங்கி விழிக்கின்ற போது காற்றிலே அசைந்த மரத்தின் கிளைகள் அதிலிருந்து பழங்களை உதிர்த்து விடுகின்றன. அதுல பல பழங்கள் இவன் மீது விழுகின்றன. பளிச்சென்று ஒரு உண்மை விளங்குகின்றது. கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நாம நினைச்ச மாதிரி கடவுளுக்கு அதிகமா மூளை இருந்து இந்த சைஸ் மரத்துக்கு ஏற்றவாறு பழங்களை தயார் செய்திருந்தால் இந்நேரம் நம்ம கதி என்ன இருக்கும் அப்படின்னு நினைச்சு பார்க்கலாம். இல்ல இல்ல, கடவுள் நினைச்சு செஞ்சதுதான் சரி, கடவுள் புத்திசாலி தான் என்று உணர்கிறார். இந்த கதையை நினைவு வைத்துக் கொள்ளுங்கள். இன்னொரு கதையும் கூட, ஜென் சாதுவை முட்டாளாக்க வேண்டும் என்று முடிவு செய்கின்ற ஒருவர் அப்படி பறந்து கொண்டிருக்கிற வண்டை கையில் பிடித்து விடுகிறார். கையை மூடி வச்சுட்டு சாது கிட்ட கேட்கிறான், இந்த வண்டு இப்பொழுது உயிரோடு இருக்கிறதா இறந்து விட்டதா என்று. இவனுடைய ஐடியா என்னவென்றால், அவர் இறந்துச்சு அப்படின்னு சொன்னா திறந்து அதை விட்டு, உயிரோடு இருக்குதுன்னு சொன்னார்னா நல்லா அழுத்தி அதை கொலை பண்ணி.
ஒரு சாதுவுக்கு இதை யூகிக்க முடியாதா என்ன? இந்த வண்டு உயிரோடு இருக்கிறதா இல்லையா என்ற கேள்விக்கு அவர் சொல்றாரு, அது உன் கையில் இருக்கிறது. இந்த பதிலையும் ஆழமாக சிந்தித்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆலமரத்துல பெரிய பழமா ஏன் இல்லை அப்படிங்கிற இந்த வண்டினுடைய உயிர் உன் கையில் இருக்கிறது என்பதும் சாதாரண வார்த்தைகள் அல்ல. வெகு தூரம் செல்ல வேண்டும். ஆழ்ந்து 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 அதனுடைய எல்லையை காண வேண்டும். அப்படி காணும்போது அங்கே தெளிவாகின்ற உண்மைகள் என்னவென்றால், கடவுளும் மனிதனும் வெவ்வேறு அல்ல. நீங்க உயிரோடு இருக்குதுன்னு நினைச்சா அது உயிரோடு இருக்கு, இறந்துச்சுன்னு நினைச்சா இறந்துச்சு. அப்ப இங்க படைப்பாளி, சிருஷ்டி, அதனுடைய மெயின்டெனன்ஸ் எல்லாத்தையும் யார் பார்த்துக்கிறது? ஒரே ஒரு ஆற்றல் தான். அதுவே தான் மனிதனாகவும் இருக்கிறது, கடவுளாகவும் இருக்கிறது என்பதுதான் இதற்கான விடை. நல்லா தெளிவா சொல்லுங்க, என்னதான் விடை? நீங்க நல்லதுன்னு நினைச்சா நல்லது, கெட்டதுன்னு நினைச்சா கெட்டது. நீங்க வெற்றி என்று நினைத்தால் வெற்றி, தோல்வி என்று நினைத்தால் தோல்வி. இதை தீர்மானிப்பது நீங்களாகிய கடவுள் அல்லது கடவுளாகிய மனிதன். நல்ல தீர்க்கமா நினைச்சு பாருங்க, சிந்தியுங்கள், ரொம்ப தூரம் சிந்திக்கணும். சிந்தனையை பாதியில நிறுத்தவே கூடாது, திசை மாறியும் செல்லக்கூடாது. எந்த உண்மையை தெரிந்து கொள்வதற்காக சிந்திக்கிறோமோ அந்த உண்மையை நோக்கி மட்டுமே செல்ல வேண்டும். ஆழமா போயிட்டே இருக்கணும். எப்போ போய் முடியும்? அது அந்த ஆன்சர் கிடைச்ச பிறகுதான் முடியும். அந்த ஆன்சர் தான். கடவுளை நீங்கள் வேறுபடுத்தி பார்த்தீர்களானால் கடவுள் செய்வதெல்லாம் தப்பாகும். கடவுள் வேறு, நீங்கள் வேறு அல்ல என்பதை உணர்ந்து கொண்டு செய்யும் போது எல்லாமே சரியாகத்தான் இருக்கும், எல்லாம் வெற்றியாகத்தான் இருக்கும், எல்லாம் நன்மையாகத்தான் இருக்கும். நல்லா ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கை ஆனந்தமயமாக இருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன். அடுத்த பகுதிக்கு போகலாம்.